Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா மேலே கிருஷ்ணபுதூர். இது நாகர்கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு லேண்ட் அமைஞ்சிருங்க. இது வந்து மொத்தம் 37 சென்ட் லேண்டு சேல்ஸ் பண்ண வந்திருக்குது. இந்த லேண்டுக்கு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா 100 அடி வந்துடுங்க. இந்த லேண்டில் சப்போட்டா மரம், மாமரம் அப்படின்னு சொல்லி தோட்டம் செட்டப்பில் வந்து எல்லா சைஸு மரமும் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ரோட் சைடு உள்ள லேண்டு தான் நம்ம பார்க்குறோம். இது பஸ் ரூட்டு தான். இது வந்து ஒரு சென்டுக்கு வந்து 5 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நல்ல ரேட்டு உங்களுக்கு. இதில் வந்து பாதி சென்டு பிரித்து வாங்கணுன்னா கூட உங்களுக்கு பிரித்து வாங்கிக்கலாம். இடம் பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் லேண்டு சேல் பண்ண போட்டிருக்கீங்க, சேல் ஆகாமல் இருக்குது, சீக்கிரம் சேல் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சீக்கிரம் சேல் பண்ணி தருவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு எப்போ உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.